ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, உங்கள் கனவில் பன்னி வந்துச்சு அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயும் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீட்டில் பன்றி அதிகமாக இருக்கிற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா முன்னேற்றமான சூழலானது ஏற்படும். ஒரு பன்றி மனிதனாக மாறுவது போல கனவு கண்டீங்க அப்படின்னா நீங்கள் பிரச்சனையில் சிக்க போகிறீங்க அப்படின்னு அர்த்தமாகும். பன்றியையும் அதனுடைய எருவையும் நீங்கள் ஒன்றா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அரிய வாய்ப்பு காத்திருக்கிறது என்று பொருள். ஒரு பன்றிக்கு பின்னால் நீங்கள் ஓடுவது போல கனவு கண்டீங்க அப்படின்னா எதிர்பாராதவை தாமதமாகும். பன்றி உங்களை துரத்துச்சு அப்படின்னா அதிர்ஷ்டம் ஏற்படும். பன்றி மேலே ஏறி சவாரி செய்வது போல கனவு கண்டீங்க அப்படின்னா வெற்றியானது கிடைக்கும். பன்றி குட்டியை உங்களிடம் வைத்திருப்பது போல் கனவு கண்டீங்க அப்படின்னா முதலீட்டில் வீழ்ச்சி ஏற்படும். பன்றி உங்களை கடிச்சது அப்படின்னா வெற்றி கிடைக்கும். பன்றி உங்கள் மீது சாய்வது போல கனவு கண்டீங்க அப்படின்னா செலவுகள் ஏற்படும். பன்றி உங்களிடம் ஓடி வருவது போல் கனவு கண்டீங்க அப்படின்னா உடல் நல பிரச்சனைகள் ஏற்படும். பன்றிக்கு நீங்கள் உணவளிப்பது போல கனவு கண்டீங்க அப்படின்னா நஷ்டம் ஏற்படும். எதிலும் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஒரு பன்றியை நீங்கள் கொல்வது போல் கனவு கண்டீங்க அப்படின்னா குடும்பத்தில் தீராத பிரச்சனைகள் ஏற்படும். நீங்கள் பன்றியாக மாறுவது போல கனவு கண்டீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனைகள் ஏற்படும். பிறர் உங்களுக்கு பன்றியை கொடுப்பது போல் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பரிசு கிடைக்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.